தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் எப்போல்லாம் வீடியோ மேக் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
எங்ககிட்ட ஆர்டர் செஞ்சவங்களுக்கு பாக்ஸ் அனுப்பியாச்சு. அதை பற்றின வீடியோ தான் இது. சீமுத்துறை இசைக்கு முத்து அப்படின்ற எக்ஸ் நைன்டி சிக்ஸ் மினி எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோட ஆர்டர் பண்ணியிருந்தார். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூபா அவருக்கு அனுப்பியாச்சு. சரஸ்வதி அப்படின்றவங்களுக்கு solid six one six five, அதாவது சித்திரம் பாலிமர் பொதிகை வரும் இல்லையா டிடி ஃப்ரீ டிஷ்ஷில், அந்த பாக்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கு அனுப்பியாச்சு.
பாக்ஸோட ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுபாங்க.
அடுத்ததாக ஜெயம் அப்படின்ற கஸ்டமருக்கும் solid six one six five சித்திரம் பாலிமர் பொதிகை டிடி ஃப்ரீ டிஷ்ஷில் வர மாதிரி இந்த பாக்ஸ் அவருக்கு அனுப்பியாச்சு.
பாக்ஸோட ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறு. அடுத்ததாக ஒரு K U band L N B Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டி டூ ஹெச்சுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸ், அதாவது ஹை கெயின் கொண்ட ஒரு எல்என்பி எழுபது டிபி மணி வண்ணன் அப்படின்ற கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாரு. ஸோ அவருக்கு அனுப்பியாச்சுங்க. அடுத்ததாக சீனிவாசன் அப்படின்றவர் எக்ஸ் நைன்டி சிக்ஸ் ப்ரோ மற்றும் ஒய்ஃபை ரிமோட்டோட ஆர்டர் கொடுத்துருந்தாரு. So X ninety six pro எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரி ப்ளஸ் ஒரு ஒய்ஃபை ரிமோட் எல்லாமே சேர்த்து ஐயாயிரத்தி எட்நூறுபாங்க. ஸோ இந்த சீனிவாசன் அப்படின்ற கஸ்டமருக்கு அனுப்பியாச்சுங்க. அடுத்ததாக மணிவண்ணன் அப்படின்ற கஸ்டமர் ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாய்க்கு Sun T V H D box one year all channels பேக்கோட ஆர்டர் கொடுத்திருந்தாரு. அவருக்கு இந்த சன் டைரக்ட் ஹெச்டி பாக்ஸு அனுப்பி வைக்கப்பட்டது. அடுத்ததாக ஹேமநாதன் ஏ அப்படின்றவர் T X nine pro four G B RAM thirty two G B internal மெமரியோட Android box order பண்ணியிருந்தார். ஸோ அவருக்கு அனுப்பியாச்சுங்க. இதில் இவருக்கு ஒரு ஆப்டிக்கல் அவுட்புட்டு. இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூபா வருதுங்க. இது போல் எங்களோட சேனலில் நீங்களும் பொருட்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா எனக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள், அல்லது tamil dth dot in அப்படின்ற வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.